ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. Exam இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டான ஐஆர்சிடிசியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சவுத் ஜோனில் தான் உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம சென்னையில் இருந்தால் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்ட் ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள் ஆன்லைன் மோட் அப்ளை லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ டென்த்தில் வந்து மினிமம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இரநூத்தம்பது மார்க் நீங்கள் எடுத்துருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா ஐடியில் வந்து நீங்கள் அந்த என்சிவிடி எஸ்சிவிடிக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் பதினஞ்சு, அதிகபட்சம் வந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. பிடபிள்யூடிக்குமே டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும். அப்படி இல்லைனா கேரளா, கர்நாடகா வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா சவுத் ஜோனில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து போஸ்டிங் வந்து இருக்க போகுது. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் பேஸ்ட் ஆன் மெரிட் லிஸ்ட்னே கொடுத்துருக்காங்க. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் தான் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. There will be no written test or வைவான்னு கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு எழுத்து தேர்வு இல்லைனா வந்து உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூர்லி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு basis of percentage of mark தான், உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் லாஸ்ட் டேட்டை வந்து செவன்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அப்ரண்டிஸ் டைப்னால வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸ்டைஃபன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள் ஃபிஃப்த்துலேருந்து நைன்த் வரைக்கும் நீங்கள் முடிச்சவங்களுக்கு வந்து பாருங்கள் ஃபைவ் தௌசண்ட் பர் மந்த் உங்களுக்கான ஸ்டைஃபன் இருக்கும். அதே டென்த்துனா அதுக்கு சிக்ஸ் தௌசண்ட் தராங்க. டுவெல்த்துனா வந்து பாருங்கள் செவன் தௌசண்ட். ஸோ நீங்கள் நேஷனலோ இல்லை ஸ்டேட் சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா seven thousand seven hundred. So அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் நீங்கள் வெக்கேஷனல் அப்ரண்டிஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான இது வந்து செவன் தௌசண்ட் தராங்க. இந்த மாதிரி நீங்கள் டெக்னீஷியன் டிப்ளமோ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து எயிட் தௌசண்ட், கிராஜுவேட் டிகிரிலாம் முடிச்சிருந்தா நைன் தௌசண்ட் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் ஸ்கேன் காப்பியாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.